சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று மக்களே, ஊழல் வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அதிரடி கைது. அதிர்ச்சி தகவலை அதிமுக முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ வாங்க இதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக காணலாம். அதற்கு முன்பாக அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத முழுமையா பார்த்துடலாம். அதாவது ஊழலுக்கு சொந்தக்காரர், ஊழலுக்கு அதிபர், ஊழலுக்கு ஆஹ் பேர் போனவர் அப்படின்னாலே நம்ம எடப்பாடி பழனிசாமியை தான் ஆஹ் மக்களாகிய அனைவருமே கூறுவோம். அப்படிப்பட்ட ஒரு ஊழல் வழக்கு தான் ஆஹ் இப்ப வந்து சிக்கியிருக்கு. அட எது எதுல வந்து ஊழல் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு கெட்ட பேரை எடுத்து வச்சிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா. ஆனா இந்த முக்கிய வழக்குல சில ஆவணங்கள்லாம் சிக்கியிருக்கு. ஆனா அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த வழக்கு எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காவல்துறையினர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாக்கி டாக்கி வாக்கி டாக்கி வழக்குல ஊழல் பண்ணியிருக்காருங்க நம்ம எடப்பாடி பழனிசாமி. அவரை வந்து பதவி விலகணும் அப்படின்னு முத்தரசன் வந்து பேட்டி அளிச்சிருக்காரு. தமிழக காவல்துறைக்கு வாக்கி டாக்கி வாங்கியதுல நடைபெற்ற ஊழல் புகாருக்கு பொறுப்பேற்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து பதவி விலகணும் அப்படின்றதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வந்து பேட்டி அளிச்சிருக்காரு. இது அடடாடடாடா எந்தெந்த வழக்குல கைதாகணும் அப்படின்ற ஒரு இதே இல்லாம போச்சு. விமர்சனங்கள் அதிகமாய்க்கொண்டே இருக்கு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு. அதாவது நெடுஞ்சாலைத்துறையில வந்து ஊழல் வழக்குல ஏற்கனவே கைது செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்லாம வந்து நிறைய விதமான ஊழல் வழக்கு, கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்குல வந்து கைது செஞ்சிருக்காங்க. அது மட்டும் அல்லாம முக்கியமா பண விவகாரத்துல, அதாவது ஆயிரம் கோடி இல்ல நாற்பதாயிரம் கோடி வந்து ஊழல் வழக்குல ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி வந்து எச்சரிச்ச காவல்துறையினர் ப தற்போது பாத்தீங்கன்னா காவல்துறையோட கஜானாவிலே கை வச்சிருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. வாக்கி டாக்கில போய் கை வச்சிருக்காருங்க. ஏங்க ஒரு வெக்கமான சூடு சொரணை இல்லை, எது எதுல கை வைக்கணும்னு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி நமக்கு தேவையா அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிமுகவுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியா தற்போது அமைஞ்சிருக்கு. ஆனா இப்ப என்னன்னான்னு பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்களோட கூட்டணி, அப்ப எதுல ஊழல் வைக்க போறீங்க? மக்கள் சாப்பிட்ற சாப்பாடு இல்லையா? மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சோ வாங்க இதை பற்றி அடுத்த காணொலியில் முழுமையாக காணலாம். நன்றி, வணக்கம்.